ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
கா என்னக்கா அது, காலையிலேயே கறி மீனுன்னு இவ்ளோ சமைச்சு வச்சிருக்க? இவ்ளோலாம் என்னால சாப்பிட முடியாது.
டேய், என்ன இதுக்கே இப்படி சொல்ற? இன்னும் மட்டன் சுக்கா, முட்டை வச்சது, நண்டு சூப்புன்னு எல்லாம் வச்சிருக்கேன். எல்லாம் இப்பவே கொடுத்தா உன்னால சாப்பிட முடியாதுன்றதுக்காக தான் இப்ப கொஞ்சமா எடுத்திருக்கேன். அதெல்லாம் மத்தியானம் சாப்பிடலாம்.
அப்புறம் வேற மிதக்கிறதுல கப்பல், பறக்கிறதுல ஏரோப்ளைன், அதெல்லாம் ஏன் விட்டுட்ட? அதையும் அடிச்சு குழம்பு வைக்க வேண்டியது தானே.
டேய், என்ன கிண்டலா? ஒரு வாரம் வீட்ல இருந்து வெளியே போயிருந்துட்டு ஒழுங்கா சாப்பிடாம இப்படி துரும்ப இழைச்சு போயிருக்கேன்னு உனக்காக எல்லாம் சமைச்சு வச்சா?
இது ஒரு வாரத்துல நான் இழைச்சு போயிட்டேனா? கா உனக்கே இது கொஞ்சம் ஓவரா இல்ல?
ஒரு ஓவரும் இல்ல. ஒரு வாரம் நீ ஒழுங்காவே சாப்பிட்டிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். இப்ப நான் குடுக்கறதெல்லாம் நீ ஒழுங்கா சாப்பிட்டுட்டு தான் இந்த இடத்த விட்டு எந்திரிக்கிற.
கா கொஞ்சம் சும்மா இருக்கா. ஏற்கனவே உன் புருஷன் எனக்கு ஜிம்முக்கு போறதுக்கும் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு. வீட்டுல பண்ற எக்ஸசைஸ்க்கெல்லாம் நீ கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். அப்புறம் பாடி எல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது.
டேய், நீ ஒண்ணும் மெயின்டைன் பண்ண வேண்டாம். அதான் பொழுதன்னைக்கு அந்த பேட் தூக்கிட்டு போய் கிரிக்கெட் விளையாடிட்டே இருக்கியே. நீ விளையாடுறதுக்கெல்லாம் இந்த சாப்பாடு எந்த மூளைக்கும் பத்தாது. ஒழுங்கா நான் குடுக்கறத சாப்பிடு.
யோக்கா என்னால காலையிலேயே இவ்வளோலாம் சாப்பிட முடியாதுக்கா. சரி, எனக்கு மட்டும் இல்ல, அபிக்கும் சேர்த்து கொடு.
பாப்பா கொடுவாய், பேபி கொடுவாய்.
ஆமா பி, இன்னைக்கு உன் அம்மா பாரு சிக்கனு மீனுன்னு எல்லாம் விதவிதமா சமைச்சு வச்சிருக்கா. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாமா?
டேய், அவளுக்கு நான் அப்புறமா கொடுத்துக்கிறேன். அவ இன்னும் பல்லே தேய்க்கல. நீ ஒழுங்கா சாப்பிடு.
அபி, இன்னும் நீ பல்லு தேய்க்கலையா? ஓடி போய் பல்லு தேய்ச்சிட்டு வா, ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
நான் பல்லு தேய்க்க மாட்டேன்.
அபி அடி வாங்குவ, பல்லு தேய்க்காம சாப்பிடக்கூடாது. முதல்ல போய் பல்லு தேய்ச்சிட்டு வா.
அப்ப நீ மட்டும் பல்லு தேய்க்காம சாப்பிட. டேய், நீயும் இன்னும் பல்லு தேய்க்கலையா? பல்லு தேய்க்காம தான் சாப்பிட வந்து உட்கார்ந்தியா? முதல்ல போய் பல்லு தேய்ச்சிட்டு வாடா.
யோக்கா நீ வேற அவ சொல்றான்னு, நான்லாம் பல்லு தேய்ச்சு குளிச்சிட்டேன்.
ஏ பேபி, போய் தொல்லாடா. நீ பல்லே தேய்க்கல. நீ பல்லு தேய்க்க நான் பார்க்கவே இல்லையே.
ஏ குட்டி மிளகா, நீ பாக்கலன்னா நான் பல்லு தேய்க்கலன்னு அர்த்தமா? நீ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பல்லு தேய்ச்சு குளிச்சிட்டேன்.
இல்ல இல்ல, நீ பல்லு தேய்க்கல, போய் தொல்லுடா. அம்மா, பேபி போய் தொல்லுடா. பேபி பல்லே தேய்க்கல.
ஐயோ இல்லக்கா, நான் பல்லு தேய்ச்சு குளிச்சிட்டேன். வேணா தலை தொட்டு பாரு, தலை ஈரமா இருக்கும்.
ஐயோ சரி சரி, ரெண்டு பேரும் காலையிலேயே ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போய் எனக்கு நிறைய வேலை இருக்கு. முதல்ல சாப்பிடுறா நீ. அம்மா, பாப்பாக்கு வேணும். அபி, நீ முதல்ல போய் பல்லு தேய்ச்சிட்டு வா, அப்புறமா தான் உனக்கு கொடுப்பேன்.
அக்கா சரி பரவாயில்ல விடுக்கா, சின்ன குழந்தை தானே, சாப்பிடட்டும். சாப்பிட்டுட்டு அப்புறமா பல்லு தேய்ச்சிக்கலாம். பல்லு தேய்ச்சிட்டு சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டுட்டு பல்லு தேய்ச்சா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். இல்ல பி?
ஆமா பேபி, சாப்பிட்டு அப்புறம் பல்லு தேய்ச்சிக்கலாம்.
ஓகேடா பி. அப்ப இன்னைக்கு சிக்கன் மீன் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ரெண்டு பேரும் புடி புடின்னு எவ்வளவு புடி சாப்பிடுறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
நீ குடுக்க, அதெல்லாம் நாங்க தட்டை காலி பண்ணிடுவோம்.
சரி சரி, ரெண்டு பேருக்கும் ஊட்டி விடுறேன், சாப்பிடுங்க.
ஷைலு, ஓ புது மாப்பிளைக்கு விருந்து நடக்குதா? நடக்கட்டும் நடக்கட்டும். ஆமா, அப்புறம் ஏன் தட்டுல வச்சு ஊட்டிக்கிட்டு இருக்க? தலைவாழ இலை போட்டு சாருக்கு விருந்து வச்சிருக்கலாம்ல. இல்ல காலையிலேயே சிக்கனு மட்டனு மீனுன்னு எல்லாம் சமைக்கும் போது சரி சக்திக்கும் கயலுக்கும் கல்யாணம் ஆயிருக்கே, அவங்களதான் கூப்பிட்டு விருந்து வைக்கிறதுக்காக எல்லாம் சமைச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அது அவங்களுக்கு இல்லையா, சாருக்கா?
ஐயோ எங்க, அவங்களுக்காகவும் தான் சமைச்சிருக்கேன். அவங்களையும் மத்தியானம் விருந்துக்கு வீட்டுக்கு கூப்பிடணும். அப்புறம் அவனே இப்பதாங்க சாப்பிடுறதுக்கு உட்காந்துருக்கான். அதுக்குள்ள எதையாவது சொல்லி அவன் சாப்பிடுறதுக்கு எடுத்துறாதீங்க.
ஐயோமா, நான் எதுவும் சொல்லலாமா? வேணா உன் தம்பி சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நான் வேணா வெளியே எங்காவது போயிட்டு வரட்டா?
ஐயோ நீங்க எங்கேயும் போக வேண்டாம், எதுவும் சொல்லாம இருந்தா போதும்.
நான்லாம் எதுவும் சொல்லமா, நீ உன் தம்பிக்கு ஊட்டு. அப்புறம் இங்க பக்கத்துல மெக்கானிக் கடையில இவனையும் சக்தியும் போய் வேலைக்கு பார்க்க சொன்னனே, பார்த்தாங்களா என்னன்னு கேளு.
மெக்கானிக் கடையா? என்னங்க வேற ஏதாவது நல்ல வேலை இருந்தா சொல்லுங்க.
என் ஹாஸ்பிட்டல் ஒரு டாக்டர் வேலை காலியா இருக்கு, சாரை வந்து பார்க்க முடியுமான்னு கேளு. ஏண்டி உன் தம்பி வச்சிருக்கிற அரியருக்கு அவனுக்கு என்ன கலெக்டர் வேலையா கிடைக்கும்? முதல்ல அந்த அரியர் எல்லாம் கிளியர் பண்ணட்டும், அதுக்கப்புறம் ஏதாவது நல்ல வேலை இருந்தா பார்க்கலாம். இப்போதைக்கு மெக்கானிக் வேலை தான் இருக்கு. ஏன் மெக்கானிக் வேலைன்னா எனக்கு கேவலமா?
ஐயோ கேவலம்னு சொல்லலைங்க, இருந்தாலும் மெக்கானிக் வேலைன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே, அதான்.
கஷ்டம் இல்லாம பாக்குற வேலைன்னா இப்படி வீட்லயே உட்காந்து சாப்பிட்டுட்டு தூங்குற வேலை தான். அதை ஏன் அவனை பண்ண சொல்றியா? கா நீ கொஞ்சம் சும்மா இரு. அது வேலையெல்லாம் இன்னும் போய் பார்க்கல, இன்னைக்கு தான் போய் பார்க்கணும்னு சொல்லு. சீக்கிரமா போய் பார்க்க சொல்லு. நான் சொன்னதுனாலதான் ரெண்டு பேருக்கும் வேலை போட்டு தரேன்னு இருந்தாலும் சொன்னான். கடைசியில லேட்டா போனா அதுக்குள்ள வேற ஆளா சேர்த்திட போறான். ஏன்னா சாருக்கு வேலை கிடைக்கலாம் கூட பிரச்சனை இல்ல, அவர் இப்படி ஜாலியா ஊர் சுத்திக்கிட்டே இருந்துருவாரு. ஆனா சக்தி பாவம்ல, அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அவனுக்கு இதுக்கப்புறம் வேலை கண்டிப்பா முக்கியம். அதுக்காக அவனுக்காகவாவது சீக்கிரமா போய் பார்க்க சொல்லு.
ஏங்க அதெல்லாம் அவங்க கரெக்டா போய் பாத்துருவாங்க, நீங்க சும்மா அது இதுன்னு சொல்லி அவங்களை திட்டிக்கிட்டே இருக்காதீங்க.
ஏய் இப்ப நான் என்னடி திட்டினேன்? வேலைக்கு போய் பாருங்கன்னு தானே சொன்னேன், இது உனக்கு திட்டுறதா?
அது கொஞ்சம் பொறுமையா அன்பா தான் சொல்லுங்களேன்.
எப்படி சார மடியில போட்டு தாலாட்டு பாடி சொல்லணுமா? கா நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொன்ன. வேலை தானே, நாங்க போய் பாக்குறோம், பாத்துட்டு வந்து என்னாச்சுன்னு சொல்றோம், போதுமா? சரி சரி, பாத்துட்டு சொல்ல சொல்லு. அப்புறம் ஷைலு, நேத்து ஒரு பேஷண்டோட ரிப்போர்ட் நான் நைட்டு கொண்டு வந்தல, அதை எங்கேயோ வச்சுட்டேன். இவ்வளவு நேரம் தேடிக்கிட்டு இருந்தா கிடைக்கவே இல்லை. கொஞ்சம் வந்து தேடி கொடுவா.
இங்க நான் அவனுக்கும் அபிக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேங்க, நீங்க தேடி பாருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்து தேடி தரேன்.
ஏன் எனக்கு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு நேரமாச்சுடி. உன் தம்பி வீட்டுல தானே இருக்கான், அவனுக்கு பொறுமையா ஊட்டு. முதல்ல வந்து எனக்கு ஃபைலை தேடித்தாவா. கா நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ கொடு. நீ முதல்ல போய் அவருக்கு என்ன வேணுமோ எடுத்து கொடுப்போ.
ஐயோ என்னங்க நீங்க, சரி முன்னாடியே சொல்லியிருந்தா நான் தேடி கொடுத்துருப்பேன்ல. சரி நீங்க போங்க, நான் வரேன்.
சரி சீக்கிரமா வா. காணா உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், எனக்காக மாமா கூட சண்டை போடாதேன்னு.
டீ, நான் எங்கடா சண்டை போட்டேன்? அவர் பாட்டுக்கு ஃபைல் ரிப்போர்ட் எல்லாம் கொண்டு வந்து எங்கேயாவது வச்சிருவாரு. அப்புறம் கடைசியில எங்க வச்சேன்னு தெரியல, தேடி கூட தேடி கூட இப்படிதான் என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
சரி, நீ அவர் பொண்டாட்டி தானே, அவர் கேக்குறத எடுத்து கொடுக்கறது தானே உன் வேலை. போய் எடுத்து கொடு போ, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ சரி, அவர் வேற ஹாஸ்பிட்டலுக்கு நேரமாச்சுங்கிறாரு, போய் சீக்கிரமா எடுத்து கொடுக்கலன்னா அதுக்கு வேற கத்துவாரு. நீ சாப்பிட்டுட்டு நான் வந்துடுறேன்.
நான் சாப்பிட்டுக்கிறேன் நீ போ.
சரிடா, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு எந்திரிச்சா போதும். அப்புறம் இன்னும் குழம்பு மீன் ஏதாவது வேணும்னா அங்க உள்ள இருக்க எடுத்துக்க.
அக்கா நான் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன்க்கா, நீ போய் முதல்ல மாமாவை பாரு போ.
ஆ சரிடா, நான் வரேன் இரு.
பாத்தியா அபி, உன் அம்மாக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. எப்ப பார்த்தாலும் எனக்காக பேசி உன் அப்பாட்ட திட்டு வாங்கிட்டே இருப்பா.
பேபி, அப்பா அம்மா வச்சிட்டுனா நம்ம அப்பாவை அடிச்சிடலாம்.
ஐயோ, உன் அப்பா அடிக்கிறதா? அதெல்லாம் என்னால முடியாது அபி. ஊர்ல யார வேணாலும் தைரியமா அடிச்சிருவேன், ஆனா உன் அப்பா பார்த்தா மட்டும் என்னன்னு தெரியல, கை காலெல்லாம் டைப் அடிக்குது அபி.
அது என்ன தெரியுமா பேபி, அப்பா டாக்டர் இல்ல, அவரு ஊசி போட்டுவாங்கல்ல, அதான் உனக்கு பயமாக்கு. நீ ஒண்ணும் பயக்காத, நான் அப்பாட்ட சொல்லி உனக்கு ஊசி போட வேணாம் சொல்லுடா.
சரி சரி சரிவா, நம்ம முதல்ல சாப்பிடலாம், ரொம்ப பசிக்குது.
ஆ பாப்பாக்கும் பசிக்கு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
நேத்து கயல்கிட்ட என் கூட ஒரு ஃப்ரெண்டா இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு விருப்பம் இருந்தா இரு, இல்ல அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன்னு சொன்னேன். இப்போ லக்ஷ்மி அக்கா வந்து அவ லக்ஷ்மி அக்கா கூட போகாம இங்க இருக்கான்னா அப்போ என் கூட இருக்கிறதுக்கு சம்மதம்னு தான் நினைக்கிறேன். நீ என் கூட இந்த வீட்டில் இருந்தா போதும் கயல், நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு கூடிய சீக்கிரமே உனக்கு புரிய வைப்பேன். நீ என்னையும் என் காதலையும் புரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நிச்சயமா என்னை விட்டு போக மாட்ட. டேய், இப்படி மைண்ட் வாய்ஸ்லயே பேசிட்டு இருந்தா அவளுக்கு இப்படிடா புரியும்? பக்கத்துல போய் கொஞ்சம் பேசினாதானே அவளுக்கு புரியும். கயல், நேத்து என் கூட இருக்க பிடிக்கலன்னா உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன்னு சொன்னேன். ஆனா உங்க அம்மா வந்ததுக்கு அப்புறமும் நீங்க வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கிறீங்கன்னா அப்போ என் கூட இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
உங்க கூட இருக்க பிடிச்சதுனால நான் இங்க இருக்கல, என் அம்மா வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இங்க இருக்கேன். நமக்குள்ள நடந்ததை கல்யாணமா என்னால ஏத்துக்க முடியல, ஏத்துக்க முடியுமான்னு தெரியல.
கயல்
கொஞ்சம் இருங்க, உங்களான்னு இல்ல, இப்போ வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற நினைப்புலயே நான் இல்ல. என் அம்மா படுற கஷ்டத்துக்கு நான் படிச்சு முடிச்சதும் ஒரு நல்ல வேலைக்கு போய் என் அம்மாவை பார்த்துக்கணும், என் தம்பி தங்கச்சியை படிக்க வைக்கணுங்கிற நினைப்பு மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. என் வீட்டில் உள்ள கஷ்டத்தை எல்லாம் சரி பண்ணி என் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், என் தம்பி தங்கச்சியோட வாழ்க்கைக்கு உண்டானதெல்லாம் அவங்களுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு முன்னால எனக்குன்னு ஒரு கல்யாணத்தை நான் நினைச்சு கூட பார்க்கல. அதனால என்னால இந்த கல்யாணத்தை ஏத்துக்கவும் முடியல.
ஐயோ கயல், நீங்க சொல்றது எனக்கு புரியுது. நான் உங்க கழுத்துல தாலி கட்டிட்டேன்றதுக்காக நீங்க எனக்கு பொண்டாட்டியா மட்டும்தான் இருக்கணும்னு நான் கேட்கல. இப்ப கூட நீங்க எப்படி இருக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அப்படி இருக்கலாம். நீங்க வேலைக்கு போகணும்னா போகலாம், உங்க வீட்டை பாத்துக்கணும், தம்பி தங்கச்சியை படிக்க வைக்கணும், இது எல்லாமே நீங்க இப்ப கூட பண்ணலாம். இதுலலாம் எந்த விதத்துலயுமே நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
நீங்க சொன்னாலும் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. நான் எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு நீங்க எனக்கு யாரும் இல்லை, நமக்குள்ள எதுவும் இல்லை. அப்புறம் ஏன் இவ இன்னும் அவ வீட்டுக்கு போகாம இங்க இருக்கான்னு நினைப்பீங்க. இப்பவும் சொல்றேன், நான் இங்க இருக்கிறது உங்களுக்காக இல்லை, என் அம்மாவுக்காக. அப்புறம் நேற்று தாலி கட்டிட்டேன்ற உரிமையில எந்த விதத்துலையும் என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க, அதுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்ல கயல், நேத்து நீ பேசாம மௌனமா இருந்ததுக்கு இப்ப நீ பேசுனது கூட எனக்கு சந்தோஷம்தான். இன்னைக்கு அம்மாவுக்காக தான் என் கூட இருக்கேன்னு சொன்னல, பரவாயில்ல. நீ என் கூட இருக்கிற இந்த நாள்ல நிச்சயமா நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு உனக்கு புரிய வைப்பேன். அதை நீ புரிஞ்சுக்கிட்டா அப்புறம் அம்மாவுக்காக இல்ல, எனக்காக நீ என் கூட இருப்ப. கூடிய சீக்கிரமே நான் உனக்கு யாரும் இல்லைன்னு சொன்ன இதே வாயால நீங்க தான் எனக்கு எல்லாம்னு சொல்ல வைக்கிறேன்.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்றானுங்க, என்ன வைக்கிறானுங்க? எப்ப பார்த்தாலும் புளிச்சோறு ரசஞ்சோறுன்னு தான் வைக்கிறானுங்க. ஒரு நாளாவது கறி மீன் ஏதாவது வைக்கிறானுங்களா? ஏதோ இன்னைக்கு தான் அதிசயமா இந்த வீட்ல இருந்து கறி குழம்பு வாசம் வந்துச்சு. சரி என்னதான் வச்சிருக்கானுங்க, குண்டான் எதுவும் இருந்தா குண்டாக்குள்ள தலையே உள்ளான்னு வந்தா இங்க என்னடானா இம்புட்டு பெரிய டிபன் கேரியர்ல வச்சிருக்கானுங்க. இதை எப்படி நான் எடுத்து சாப்பிடுறது? இல்ல வச்சதே வச்சானுங்க, அதை திறந்து வச்சானுங்களா? அதுவும் இல்ல. கறி குழம்பு வாசம் வந்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் இப்படி சைலண்டா பாத்துக்கிட்டே இருந்தா வேலைக்கு ஆகாது. டேய் அவரம் போ, அட்டாக் மோட் ஆன் பண்ணி இந்த டிபன் கேரியரை கவுத்துட்டாச்சு நீங்க சாப்பிடணும்டா. ஐயோ பூனை, ஐயோ பூனை, அது போக சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ இந்த அக்கா ஊடா இது? நம்ம தலை ஊடுல நினைச்சு வந்தோம். ஓ இப்ப இந்த அக்கா தலை வீட்ல தான் இருக்கா? அன்னைக்கு இந்த அக்காவை பயப்பட்டு தான் தலை நமக்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி போட்டாரு. அப்ப நீ அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்து அக்காவை பயப்படுத்துனா தலை நமக்கு கறி குழம்பு என்ன பிரியாணியே வாங்கி போடுவாரு.
கயல்,
ஐயோ அந்த பூனை போயிடுச்சா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அது போக சொல்லுங்க.
அது இன்னும் போலங்க, அங்கதான் இருக்கு. என்ன நம்பிக்கை இல்லையா?
ஐயோ அங்கதான் இருக்கு. ஐயோ ப்ளீஸ் போக சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்கு.
சொல்றேங்க.
இருவிழி தங்கி அடிக்குது, என்ன நடக்குது தெரியல. இருதயம் கும்மி அடிக்குது, சொல்லி முடிக்கவும் முடியல. ராவாகி போனாலே கண்ணு மொழி தூங்கல, பேசாம நீ போனா நெஞ்சு குழி தாங்கல. உன்னால தன்னால சொக்குற சொக்குறனா.
உனக்கு போதுமா அபி?
போதும் பேபி. ஹை ஐ டூ.
ஷோ, இவ்வளோ நாள் சக்தி ரூம்ல இருந்த வரைக்கும் பரவாயில்ல. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் தான் இருக்க போறோம். தினமும் இவ்வளோ பார்க்கணும்னு நினைச்சாலே டென்ஷன் ஆகுது.
ஐச்சோ, இங்க பத்தியா, நாங்க சீச்சி மாமா சாப்பிடும். உனக்கு வேணுமா சீச்சி மாமா?
இல்ல அபி, எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு. பின்னே உன் பேபி கிட்ட நான் thanks சொன்னேன்னு சொல்லு.
எதுக்கு?
இந்த வீட்டுக்கு திரும்ப வந்ததுக்கு. நீ இந்த வீட்டிலேருந்து வெளியே இருக்கும்போ என்னால் தான் நீ வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னு எனக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ திரும்ப நீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. அதான்.
அதுக்கு நான் உனக்காகலாம் திரும்ப வரல, என் மாமா கூப்பிட்டதுனால தான் வந்தேன்.
ஆரு கூப்பிட்டு வந்தாலும் குழப்பமில்ல, நீ வந்ததே மதி.
சரி போ.
எந்தே நான் இருந்தா உனக்கு என்ன, நீ சாப்பிடு.
நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ போ.
அது என்னமோ தெரியலடா, நீ போ போன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு உன்னை விட்டு போகவே தோணல.
ஐயோ, நீ போலன்னா எனக்கு என்னென்னமோ தோணுது. கொஞ்சம் போடி. போன்னு சொன்னேன்.
ഞാൻ എന്തിനു പോണം? ഞാൻ ഏൻ പാட்டுக்கு நிக்கிறேன், உனக்கு என்ன, நீ சாப்பிடு.
இப்படி நின்று பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி சாப்பிட முடியும்? எனக்கு வயிறு வலிக்காது?
பேபி, அம்மா சொல்லிருக்காங்கல்ல, நம்ம சாப்பிடும்போ அடைச்சு பார்த்தா நமக்கு வயிறு வலிக்கும்னு.
ஆமாண்டா அபி, சாப்பிடும்போது பார்த்தா வயிறு வலிக்கும், நீ போ.
பேபி, சாப்பிடும்போ அடைச்சு பார்த்தா வயிறு வலிக்கும். நமக்கு வயிறு வலிக்காம இருக்கணும்னா அவங்களுக்கும் ஒரு வாய் கொடுத்துடணும். அப்பனா நமக்கு வயிறு வலிக்காது. நீ ஐச்சுக்கும் ஒரு வாய் ஊட்டி விட்டுட, அப்பனா நமக்கு வயிறு வலிக்காது.
ஐயோ பி, கொஞ்சம் சும்மா இரு. என்ன பாக்குற? ஊட்டியெல்லாம் விட மாட்டேன், போ.
ஐயடா, അല്ലെങ്കിൽ മാത്രം நீ ஊட்டி விட்டா நான் என்ன சாப்பிடுவேன்னு நினைச்சியா?
அப்புறம் ஏண்டி இன்னும் நிக்கிற? போ.
எந்தே நான் இங்க நிக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? சொல்ல போனா இது கிச்சன், பொண்ணுங்களோட ஏரியா. இங்க நீ தான் இருக்க கூடாது, நீ எந்திரிச்சு வெளியே போ.
என்னது, நான் வெளியே போகணுமா? ஏய், இது என் வீடு.
எந்த?
சரி, உன் அண்ணன் வீடு தான் இருந்தாலும் இந்த வீட்டுல கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு, பாத்ரூம்னு எங்க வேணாலும் போறதுக்கு எனக்கும் உரிமை இருக்கு.
இருന്നോട്ടെ, அதே போலதான் இந்த வீட்டுல கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு, பாத்ரூம்னு எல்லா இடத்துக்கும் போறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. அதுകൊண்டு இந்த கிச்சன்ல நிக்கிறதுக்கு எனக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. நான் இங்க தான் நிப்பேன். உனக்கு என் கூட இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னா நீ எந்திரிச்சு வெளியே போ.
இதான் இந்த வாய் தான் எனக்கு இவகிட்ட பிடிக்காத ஒண்ணு. இவளை பார்க்கும்போது அப்படியே கட்டி பிடிக்கணும் போலதான் இருக்கு. ஆனா இவ வாயை திறந்து பேச ஆரம்பிச்சுட்டு அப்படியே கட்டி வச்சு மிதிக்கணும் போல இருக்கு.
அபி, அப்பாவோட ஃபைல நீ எடுத்தியா? இங்க வா கொஞ்சம். அம்மா இது வாடா.
ஐயா அபி இரு, எங்க போற? ஐயோ அபி வேற போயிட்டாலே, இவ கூட தனியா இருந்தா ஏதாவது ஆயிடுமே. ஏ உன்னை நான் போன்னு சொன்னேன்.
ഞാനും போகணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா உன் கண்ணை பார்க்கும்போ என்னமோ தெரியல, உன் கண்ணை பார்த்துக்கிட்டு உன் கூடயே இருக்கணும் போல இருக்கு.
ஷோ, இப்படி பாக்காதடி. இப்படி பார்த்தேன்னா நான் எல்லாத்தையும் மறந்துட்டு அப்புறம் ஏதாவது பண்ணிடுவேன்.
பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினாள், ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினாள், ஏனோ ஏனோ நெஞ்சை பூட்டினாள், இரவும் பகலும் என்னை வாட்டினாள், இதயம் அவள் பெயரில் மாற்றினாள், காதல் தீயை வந்து மூட்டினாள். நான் கேட்கும் பதிலின்று வாராதா, நான் தூங்க மடியொன்று தாராதா, தாகங்கள் தாபங்கள் தீராதா, தாளங்கள் ராகங்கள் சேராதா, வழியோரம் விழி வைக்கிறேன், என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்கத்தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.